வாழ்க்கை துணைனா அது வந்து கணவனோ மனைவியோ மட்டும் கிடையாது. வாழ்க்கை துணைனாக்கா கணவனோ மனைவியோ மட்டும் கிடையாது. ஒரு ஆணுக்கு மனைவியோ அல்லது ஒரு பெண்ணிற்கு கணவனோ மட்டும் வாழ்க்கை துணை கிடையாது. வாழ்க்கை துணைனா நிறைய இருக்குது. அதுக்கு தான் வந்து இந்த அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அக்கா, தங்கச்சி, நண்பர்கள், அத்தை, மாமா, அந்த உறவுமுறை எல்லாமே வாழ்க்கையோட நாம் வாழ்வதற்கு துணையாக இவர்களுடைய துணை நமக்கு தேவை. நாம் வாழ்வதற்கு இந்த உறவுமுறை பெயர்கள்லாம் இருக்குல்ல, அண்ணன், அக்கா, தம்பி, தாத்தா, பாட்டி, இவர்களெல்லாம் நாம் வாழ்வதற்கு தேவையான துணைகள். இந்த துணை இல்லாமல் நாம் ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழவே முடியாது. அதனால் வந்து உறவு முறையோடு வாழ பழகிக்கணும். கூட்டு குடும்பமாக வாழணும். அப்போ தான் வந்து அந்த வாழ்க்கை வந்து எளிதாக அமையும். வாழ்க்கை துணையே இல்லைன்னா தனியாக தான் இருக்கணும். இது வந்து வெறும் கணவன் மனைவி மட்டுமே போதும், குடும்பமாக கூட்டு குடும்பங்கிற அமைப்பே இல்லை. குடும்பங்கிற அமைப்பு தான் இப்போ இருக்குது. அது கூட தனித்தனியாக தனி கொடுத்தணும் அல்லது வந்து தனித்தனியாக பேச்சுலர் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பணத்தை சம்பாதிக்கிறக்கா வெளிநாட்டுக்கு போகிறது, வெளி மாநிலத்துக்கு போகிறது, இந்த மாதிரி பிரிஞ்சுட்டாங்க. குடும்பமே சதஞ்சு போச்சு. அப்போ வாழ்வதற்கு துணையே தேவையில்லை. வருஷத்துக்கு ஒரு முறை ஒன்றா கூடி பார்த்து பேசிக்கலாம். வாழ்வதற்கு துணையே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தனிமை வாழ்க்கைங்கிறது என்னவா இருக்குன்னா, துணை இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கைக்கு பேர் தான் தனி துணைனா என்ன? அது ஒரு மனைவியோ அல்லது கணவனோ மட்டும் கிடையாது. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அக்கா, தங்கச்சி, மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, பெரியம்மா, பெரியப்பா, பாட்டன், பூட்டி, நண்பர்கள், தோழிகள், இவங்க எல்லாருமே சகோதரிகள், தங்கச்சி, இது எல்லாமே வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான துணைகள். பார்த்தீங்களா? அப்போ அதை நீங்கள் உணரணும். இப்படிப்பட்ட துணைகள்லாம் நமக்கு தேவை அப்படின்னு உணரணும். அப்போ தான் உறவுமுறையுடைய அருமை தெரியும். எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லப்பா, யாருடைய துணையும் தேவையில்லப்பா, எனக்கு வந்து பொண்டாட்டி மட்டும் போதும், எனக்கு பிள்ளைகள் மட்டும் போதும், எனக்கு புருஷன் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நிறைய துணை, மகன், மகள், இதெல்லாம் துணை தான். அதுக்கு தான் உறவுமுறை பேர் ஏன் வச்சுருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் துணைகள், இவங்களெல்லாம் அதை அந்த துணைகளுக்கு பேர் வைக்கிறாங்க. வாழ்வதற்கு தேவையான துணைகள் மகன், மகள், பேத்தி, பேரன், கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி, இதெல்லாம் துணைகள், வாழ்வதற்கு தேவையான துணைகள். இவ்வளோ துணை இருந்தால் தான் நம்ம மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான துணைகள். இப்போ ஏன் மக்கள் இந்த மாதிரி துணைகள் இல்லாமல் தனித்தனியாக வாழ்கிறாங்கன்னா, இப்போ மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அதனால் இத்தகைய துணைகள் நமக்கு தேவையில்லை. இப்போ இப்படிப்பட்ட துணைகள்லாம் இப்போ சுமைகளாக மாறிவிட்டார்கள். இப்போ ஏன் வந்து எல்லோரும் தனித்தனியாக வாழ்கிறாங்க, தனி குடும்பமாக அல்லது பேச்சுலராக அப்படி வாழ்கிறாங்க, கூட்டு குடும்பமாக ஏன் வாழ்கிறதுனா இப்படிப்பட்ட துணைகள் இப்போ தேவையில்லை. காரணம், இப்போல்லாம் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. அதனால் இப்படிப்பட்ட துணைகள் நமக்கு தேவையில்லை. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான் இந்த துணைகள்லாம் தேவை. அப்பா, அம்மா, அண்ணன், பாட்டி, தாத்தா, அத்தை, மாமா, சித்தப்பா, சித்தம்மா, பெரியம்மா, பேரன், பேத்தி, தாத்தா, மகள், மகன், இதெல்லாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான துணைகள். இப்போ வந்து மகிழ்ச்சியாகவே வாழ முடியாதுல்ல. அப்புறம் இந்த துணைகள் நமக்கு எதுக்கு? இந்த துணைகளை வச்சுட்டு நாம் இது தேவையில்லாத, இப்போ வந்து இது சுமைகளாக மாறிவிட்டது.
மகிழ்ச்சியாக வாழ முடியாத இந்த இயந்திர அறிவியல் உலகில் இந்த மாதிரியான துணைகள்லாம் இப்போ சுமைகளாக மாறிவிட்டது. அதனால் இந்த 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 சுமைகளாக மாறிப்போன இந்த துணைகள்லேருந்து நாம் வந்து விலகி இருப்பது தான் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக வாழ முடியலனாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது அமைதியாச்சும் வாழலாம், அமைதியாவது மிஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணைகள்லாம் இப்போ சுமைகளாக மாறிப்போச்சு. வாழ்க்கை துணைகள்லாம் இப்போ சுமைகளாக மாறிப்போச்சு. நிறைய பேர் திருமணத்தின் மீதே எனக்கு நம்பிக்கை இல்லை, வெறும் குழந்தை மட்டும் பெற்றுக்கிட்டு தனியாக வாழ்கிறாங்க. கணவன் தேவையில்ல, மனைவி எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு உறவு முறைகள் இருக்குல்ல, வாழ்க்கை துணைகளே இங்கே சுமைகளாக மாறிப்போச்சு. ஆனால் இப்போ வாழ்க்கை துணை எது தெரியுமா? இப்போ மக்களுக்கு வாழ்க்கை துணை இயந்திர அறிவியல் உலகில், தற்போது நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் வாழ்க்கை துணை என்பது மொபைல் ஃபோனு, டிவி, இதுதான் நான் வாழ்வதற்கு தேவையான துணை. மொபைல் ஃபோன், டிவி, வாகனங்கள், மோட்டார் பைக்கு, 4 சக்கர வாகனம், காரு, பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டு, இதுதான் வந்து நாம் வாழ்வதற்கு மிக்சி, கிரைண்டரு, இதெல்லாம் வாழ்வதற்கு தேவையான துணைகளாக இப்போ மாறிப்போச்சு. பணம் தான் வாழ்வதற்கு தேவையான துணையாக மாறிப்போச்சு. பணம் கொடுத்துட்டா உனக்கு உதவி எங்கேருந்து வேணாலும் கிடைக்கும், என்ன வேணாலும் வாங்கிக்கலாம், உறவுமுறை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.